நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங்கில் 22வது வீடியோ. நண்பர்களே, போன வீடியோவில் நம்ம பெண்களோட தன்மைகளையும் நிலைகளையும் அவங்கள எப்படி வச்சா நல்லா வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயங்களை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து ஒரு ஆண்கிட்ட காட்டக்கூடிய ஆண் எப்படி இருப்பான் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களே, ஆண் அப்படிங்கிறவங்க எப்பயுமே ஒரு வீரம், பராக்கிரமம், செல்வ செழிப்பு, மரியாதை, கௌரவம், இந்த மாதிரி எல்லாத்தையும் விரும்புகிற ஒரு பேர்சனாக இருந்தால் தான் அது ஆண். ஆனால் வீட்டுக்குள்ளே பொண்டாட்டிட்டுலாம் எதிர்பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கேள்விக்குறி தான். ஆனால் இதெல்லாம் சொன்னால் ஆண்களுக்கு பிடிக்கும். வீரம் இருக்கோ இல்லையோ, செல்வம் இருக்கோ இல்லையோ, பராக்கிரமம், ராஜ கம்பீரம் இருக்கோ இல்லையோ, ஆனால் இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா பிடிக்கும் பெண்களே. இதை ஏன் நம்ம இப்படி பெண்களுக்கு சொல்றோம் அப்படின்னா, ஒரு மனுஷன் வீட்டுக்குள்ள வரைக்கும் ஒரு வாழ்க்கை வாழ்றான், வீட்டை விட்டு தாண்டி வெளியே போனா ஒரு வாழ்க்கை வாழ்றான். இந்த வாழ்க்கையை நீங்க புரிஞ்சுக்கிடணும் தோழிகளே. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க புருஷன் வந்து முன்னேறானா முன்னேறலையா, அவன் வந்து இந்த உலகத்துக்கு ஏதாவது செய்வானா அப்படிங்கிற கவலை உங்களுக்கு வேணா இருக்கலாம். ஆனா அந்த வீட்டை விட்டு தாண்டி வெளியில, படியை விட்டு தாண்டி வெளியில போனா அவங்க யாருக்குமே இந்த கவலை கிடையாது. அதாவது முன்னேறுவானா, இவன் நல்லா இருக்கானா, இவனுக்கு ஏதாவது உடம்பு நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இவனுக்கு ஏதாவது காசு தேவைப்படுதா, இல்லை இவனுக்கு ஏதாவது சாப்பாடு தேவைப்படுதா அப்படிங்கிற கவலை வீட்டு வாசலை விட்டு தாண்டுனா வெளியில் உள்ள யாருக்குமே கிடையாது. ஆனா வீட்டுக்குள்ள இருக்கும்போது தன்னோட புருஷன் முன்னேறி இருக்கானா, உலகத்துக்கு ஏதாவது செய்ய போறானா, அவன் யாருக்காவது என்னமா செய்யணுமா அப்படின்னு சொல்ற அந்த கவலை வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு கிடையாது. ஆண்கள் வந்து இப்படி ரெண்டு விதமான வாழ்க்கையை இந்த சமுதாயத்துல வாழ வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண் அப்படிங்கிறவா தன்னோட கணவர் எப்பயுமே நல்லா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா முன்னேறணும், நல்லா உடம்ப பார்த்துக்கணும், நல்லா எல்லா மக்கள், அதாவது நமக்கு எல்லாமே நல்லா செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதோட மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்களோட இன்னொரு வாழ்க்கையை பற்றி அவங்க யோசிக்கிறது இல்லை. அதில் ஏற்படுற இஷ்யூவையும் அவங்க எதையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து ஒரு வெளிப்பட்ட ஒரு நிகழ்வாக பார்க்குறாங்க. ஆனால் ஆணுக்கு ரெண்டுமே கலந்த ஒரு விஷயந்தான் இது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதுபோக சில நேரங்களில் வீட்டில் உள்ள சின்ன சின்ன குறைகளையும் நிறைகளையும் பற்றி பேசும்போது வெளியில் உள்ள மரியாதையும் பற்றி அவங்க தரைக்குறைவாக பேசுகிறத நிப்பாட்டினாங்கன்னா இன்னும் கூட அந்த ஆண்மகனுக்கு கொஞ்சம் வேல்யூபிளாக இருக்கும்.
இது ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறையா பெண்களுக்கு இதை தெரியாமல் சாதாரணமாக சின்னதாக கேலிக்காகவே தன்னோட புருஷங்களை பற்றி குறைச்சி பேசுவாங்க. மேபி அப்படி பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த இதில் சொல்ல வர்றது. உதாரணத்துக்கு எப்படி சொல்லணும்னா, படத்தில் ஒரு ஹீரோ 10 பேரை அடிக்கிறாரு, படத்தில் ஒரு ஹீரோ பயங்கரமாக காதல் பண்ணுறாரு, ஃப்ளைட்ல இருந்தெல்லாம் வந்து காதலிக்கு ரோஸ் கொடுக்குறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு, எங்கேயோ கூட்டு போகிறாரு, நல்லா ஜாலியாக ஊர் சுற்றுறாரு. ஆனால் தன்னோட புருஷன் அப்படி எதுவுமே செய்யலைன்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தான் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன். அதாவது வந்துட்டு ஒரு மனுஷனோட ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா அவன் மேலே முழுக்க லவ் வருங்க. ஒரு மனுஷனோட ரெண்டு பக்கத்தையும் பார்த்துட்டிங்கன்னா இருக்கிறதுல 1ஆம் நம்பர் வரைக்கும் அவன் தான் அப்படின்னு தெரியும். அப்படி பார்க்குற ஒரு நபர் தான் கல்யாணம் முடிச்சிருக்கிற பெண்கள் புருஷனை பார்க்குற ஒரு பார்வை. இதுல இருந்து எப்படி நீங்க மாறுபடணும்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல எல்லாருமே, அதாவது வந்துட்டு இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே அவங்களோட குண ரீதியா வந்து ஒண்ணுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். நீங்க இதை புரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகம் இருக்குது. நீங்க ஆன்மீகத்துக்கு உள்ள போனீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கான்செப்ட் புரியும். இதை மேம்போக்கா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, உங்களுக்குள்ள இருக்க குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு உங்களோட புருஷன்கிட்ட வீரம் இருக்கோ இல்லையோ, நீங்க வீரம் ஏற்படுற டைங்கள்ல நீங்க அவரை புகழலாம். அதை தாண்டி அவர் உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கல, உங்களுக்கு ரொம்ப செல்வத்தை சேர்த்து வைக்கல அப்படின்னு சொன்னா கூட, என் புருஷன் எப்படியாவது நான் தேறிடுவார் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை கொடுக்கலாம், ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கலாம். அதுவே அவரை சோம்பேறி ஆக்கக்கூடாத அளவுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வழிமுறையை சொல்லலாம். அதாவது பெண்களுக்கு ஏற்படுற வழிமுறை இந்த உலகத்தில் யாருக்குமே ஏற்படலன்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து ஒரு விஷயத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு அவங்களே கண்டுபிடிச்சிக்கிடுவாங்க. ஆனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கேட்குற மாதிரி 10 நிமிஷம் பேசுவாங்க. கடைசியில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு யாராவது கேட்டவங்க சொன்னாங்கன்னா, இதுக்கு இதெல்லாம் தீர்வு கிடையாது, நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லுவாங்க. இதுதான் பெண்களோட மிகப்பெரிய ஹைலைட்டு. இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள் அவங்களுக்கு கண்டுபிடிக்கிற திறமை இருக்கிறதுனால புருஷனை நீங்கள் எந்த அளவுக்கு உயர்த்த நினைக்கிறீங்களோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் அவரை இரிட்டேட் பண்ணி குறைக்காம அவரை நல்லா வர வைக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி எடுக்கலாம். இதெல்லாம் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண் வந்து எப்பயுமே தன்னை வந்து பெரிய சூராதி சூரன், பராக்கிரமசாலி, மிகப்பெரிய அரசன் அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருப்பான். எல்லா ஆண்களுக்குமே இது சாத்தியம். ஸோ அந்த அந்த சாத்தியமெல்லாம் எப்போ உடையுன்னு கேட்டிங்கன்னா, பொண்டாட்டிங்க கூட பேசும்போது தான். சரியா? அது அது அந்தரங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆண்மகங்களுக்கும் எல்லா பெண்களுக்கும் இது தெரியும். ஏன்னா இப்போ நான் சொன்ன விஷயத்துலேருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரியணும்னு நினைக்கிறேன். அவங்ககிட்ட வீரம் இல்லைனாலும் வீரம் இருக்கிறதா வெளிப்படுத்துங்க. அவங்களுக்கு மரியாதை கொடுங்க. முக்கியமான விஷயம் மரியாதை. மரியாதைங்கிறத நான் மறந்தே விட்டேன். உண்மையிலே சொல்கிறேங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். ஆண்களுக்கு யாரெல்லாம் எந்த கம்பெனியெல்லாம் மரியாதை கொடுக்குறோ அந்த கம்பெனியில் நிறைய நாள் வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு சம்பளமே கம்மியாக கொடுத்தாலும் பரவாயில்ல, நல்ல மரியாதை கொடுத்தாங்கன்னா வேலை பார்ப்பாங்க, நிறைய நாள் அந்த கம்பெனியில் இருப்பாங்க. இது வந்து எல்லா இடத்துக்கும் தகும். இதே மாதிரி தான் பெண்கள்கிட்டையும் அவங்க எதிர்பார்க்கறது மரியாதை தாங்க. மரியாதை நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த ஆண் உங்களை நேசிப்பார். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டு பேர்த்துக்குள்ள அன்னோன்யம் இருக்கணும்னா இப்படி ரெண்டு பேரும் பரஸ்பரமாக அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டா தான் அன்னோன்யம் இருக்குமே தவிர, எனக்கு அதை இவன் செய்யலை, நான் அதனால இவனுக்கு எதுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இருந்தீங்கன்னா எப்பயுமே ஒன்று சேராது. ப்ளஸ் பக்கத்தில் இருக்க இருக்க நீங்கள் குறைகளை காணக்கூட ஒரு தன்மை வந்து மேலோங்கும். இதை காணக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த அடிப்படை விஷயங்கள்லாம் சொல்கிறேன். நண்பர்களே, உங்களுக்கு இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பிடிக்குமோ அதை கொஞ்சம் மேம்படுத்த துடிங்க. உங்களையும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. இதுதான் நம்ம சொல்ல வேண்டியது. இதெல்லாம் லைஃப்பை ஈஸியாக போகிறதுக்கு. நண்பர்களே, இது நம்ம ஆண்கள் பெண்களை பற்றி சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்தோம். இதெல்லாம் பற்றி பேசுறதுக்கெல்லாம் 2-3 நாள் ஆகும். நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங்கில் நம்ம ஃபார்ம் அமைச்சோம்னா நம்ம இதை பற்றி தெளிவாக பேசலாம். நண்பர்களே, நம்ம நாளைக்குள்ள வீடியோவில் இந்த ரெண்டு பேர்த்தோட குணங்களை பார்த்துட்டோம். ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற கோபம், பிரிவு, சண்டை, இதை பற்றி நாளைக்கு உள்ள வீடியோவில் பார்க்கலாம். இது எதனால் வருது, நோய், அந்த மாதிரி விஷயங்களை எதனால் வருது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. நீங்கள் நந்தினி அறக்கட்டளை டொனேஷன் பண்ணணும் விரும்புன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டொனேஷன் பண்ணுங்கள். மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.